This video sponsor by Genreviews online. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பாலிகேப் ceiling fan பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பாலிகேப் ceiling fan பார்த்தீங்கன்னா நான் வந்து த்ரீ மந்த்தாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதனுடைய பர்ஃபார்மன்ஸ் நல்லா இது ஐம்பத்தி ரெண்டு வாட்ஸு, முப்பத்தி மூணு பர்சன்டேஜ், ரெண்டு years warrant two years warranty இருக்குது. நல்லா வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். இதோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா நீட்டாக இருக்குது. நான் யூஸ் பண்ணதுனால தான் இதோட ரிவ்யூ சொல்கிறேன் உங்களுக்கு.